ஒரு குண்டுமணி அளவுக்கு கூட தங்கம் இல்லை, சம்பாரிச்சு நிறைய தங்கம் வாங்கணும் அப்படின்னு பாட்டி சொல்லுவாங்க. பாட்டி சொல்லும் பொழுது அந்த குண்டுமணினா என்னன்னு தெரியாது. அதையே தொடர்ந்து அம்மாவும் பல நாள் சொல்லி கொண்டிருப்பார். சமீபத்தில் எஸ். ராமகிருஷ்ணன் என்ற எழுத்தாளர் அவருடைய பேச்சின் ஊடாக இதை பற்றி அவர் சொன்னார். குன்றிமணி என்று சொல்லக்கூடிய ஒரு விதை, ஒரு தாவரத்தினுடைய விதை, பேச்சு மருவி அது குண்டுமணி என்று நாளடைவில் சொல்லத் தொடங்கிவிட்டார்கள். ஆனால் உண்மையில் அதன் பெயர் குன்றிமணி. குன்றிமணி என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு தாவரத்தினுடைய விதை முக்கால் பங்கு சிவப்பாகவும் கால் பங்கு கருப்பாகவும் இருக்கக்கூடியது. குருவாயூர் கிருஷ்ணவன் கோவிலில் ஒரு மிகப்பெரிய சட்டியில் அந்த குன்றிமணி தானியம் போடப்பட்டிருக்கும். அங்கே வருவோர் செல்வோரெல்லாம் இரண்டு கையில் அதை அளாவி விட்டு அங்கே போட்டுவிட்டு செல்வார்கள். இதில் என்ன சிறப்பு என்று அவர் சொல்லும்போது வியப்பு மேலிட்டது. இரண்டு குண்டுமணி சேர்ந்தது 1 கிராம் தங்கமாம். ஒரு காலத்தில் தங்கத்தை எடை போட்டு பார்ப்பதற்கு இந்த குன்றிமணி விதைகளை பயன்படுத்தியிருக்கிறார்கள். சாதாரண தாவரம், சாலையில் கிடக்கக்கூடிய குண்டுமணி விதை பெரிய பெரிய ஆபரண கடைகளிலே, பெரிய பெரிய இடங்களிலே தங்கத்தை எடை போட்டு பார்ப்பதற்குரிய ஒரு பொருளாக இருந்திருக்கிறது. ஆகவே நண்பர்களே, எதையும் எளிதானது, சாதாரணமானது, கீழே கிடக்கக்கூடியது என்று எதையும் நினைத்து விட வேண்டாம். ஒரு குன்றிமணிதான் தங்கத்தையும் எடை போடக்கூடிய அளவிற்கு உயர்ந்ததாக ஒரு காலத்தில் மதிக்கப்பட்டது. குன்றிமணி என்ற சொல்லாட்சியை தங்கத்தையும் இணைத்து சொன்ன எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணனுடைய உரையிலிருந்து இதை நான் தெரிந்து கொண்டேன். நன்றி.